தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு markazhi மாதம் 15ஆம் நாள். இன்னைக்கு நம்ம வீடுகள்ல இருக்கிற இளைய தலைமுறையினர் அவங்க கிட்ட நாம வருத்தத்தோட பார்க்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்கு போவது, பக்தி, இதெல்லாம் ரொம்பவே குறைஞ்சிட்டு வருதுங்க. ஆன்மீகம் அப்படின்னா இதெல்லாம் 60 வயசுக்கு மேல 70 வயசுக்கு மேல பாத்துக்கலாம். சொல்லப்போனா இதுக்கு முந்தின தலைமுறையில கூட பல பேர் நாம அப்படித்தான் சொல்லிட்டு இருந்தோம். இதுலயும் அவங்க என்ன ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா, பாருங்க, நான் கஷ்டப்பட்டு படிச்சேன், ஒரு வேலைக்கு சேர்ந்திருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நான் நல்லவனா இருக்கேன், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, அதுக்கப்புறம் நான் என்னத்துக்கு இப்படி பக்தி பக்தி அப்படின்னு போனோம்? அது வேணும்னா கடைசி காலத்துல அது ஃப்ரீயா இருக்கும்போது, எந்த பிரச்சனைகளும் இல்லாம, இந்த வேலைக்கு போற டென்ஷனு அதெல்லாம் இல்லாம இருக்கும்போது அப்ப நான் ஆன்மீகத்துல போறேனே, இப்பவே ஏன் நான் ஆன்மீகம் பக்கம் செல்ல வேண்டும் அப்படின்னு. இதுல மறைபொருளா இருக்கிற இன்னொரு விஷயம் ஆன்மீகம்னா வயசானவங்களுக்கு தான், இளைஞர்களுக்கு ஆன்மீகம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து மேலோங்கி நிற்கின்றன. இதுக்கு ஒரு காரணம் இந்த இளைய தலைமுறைக்கு முந்தின தலைமுறையைத்தான் நான் சொல்லுவேன். அவங்களையே 100% பிளேம் பண்ண முடியாது. இப்போ வீட்டுல ஒரு செடி வச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்காங்க. நம்ம குழந்தைகள் சின்ன குழந்தைகளா இருக்காங்க. அப்போ நம்ம தினமும் அந்த செடிக்கு தண்ணி ஊத்திட்டு வரோம். சரி, அழகுக்காக வச்ச ஒரு பூச்செடின்னு வச்சுக்கோங்களேன், அது மரமாக போவதில்லை, செடியாகத்தான் இருக்க போகின்றது. அப்போ அந்த செடிக்கு நம்ம தினமும் தண்ணி ஊத்திட்டு வரும்போது அதை பார்க்கிற குழந்தைகள், ஏன்னா குழந்தைகள் எப்பவுமே எந்த ஒரு விஷயம், அது நல்ல விஷயமா இருக்கட்டும் இல்ல கெட்ட விஷயமா இருக்கட்டும், பெற்றவர்களை பார்த்துத்தான் பெரும்பாலும் கற்றுக்கொள்கிறார்கள். அப்ப நம்ம தினமும் தண்ணி ஊத்திட்டு வரும்போது அப்போ அந்த பையன் என்ன நினைப்பான், ஆமா வீட்டுல செடி இருக்கு, அதுக்கு தினமும் தண்ணி ஊத்தணும் அப்படின்றது அவனுடைய மனசுல இம்ப்ரிண்ட் ஆகும். சரி, செடியை நம்ம வச்சுட்டு என்னைக்காவது ஒரு நாள் தண்ணி ஊத்துறது, இல்லைன்னா அது ரொம்ப வாடி இருக்க, ஐயோ வாடி போயிடுச்சு தண்ணி ஊத்தாம விட்டோமே அப்படின்னு அன்னைக்கு போயிட்டு கடகடன்னு இருக்கிற தண்ணி எல்லாம் ஊத்திட்டு வருது. இப்படி நாமளே அதை கவனிக்காம இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த குழந்தை, இதை பார்த்து வளருகின்ற குழந்தை என்ன நினைக்கும், இதெல்லாம் ஒரு இஷ்யூவே இல்லை இப்படித்தானே நினைக்கும். சோ அதே மாதிரிதான் நாம என்ன பண்ணிட்டோம்னா, அப்கோர்ஸ் இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். சார் வேலை சார், காலையில போனா ராத்திரி தான் வர முடியுது, இதுல எங்க சார் ஃப்ரீயா? முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேலை சுமை அப்படின்றது யாருக்குமே கிடையாது. அதுவும் பெரும்பாலும் பக்கத்துல இருக்க அலுவலகங்கள்ல இப்படித்தான் வந்து வேலைக்கு போயிட்டு வருவாங்க. அந்த டென்ஷன்றது கிடையாது. இப்பெல்லாம் வந்து நகரம் விரிவடைந்து கொண்டே இருக்கின்றது, ஊரும் பெருசாயிட்டு இருக்கு. அதனால எங்கிருந்தோ எந்த மூலையிலயோ போய் வேலை செய்யறோம். அந்த டிரான்ஸ்போர்ட் இதுவே வந்து நிறைய நேரம் ஆயிடுது. அப்போ வீட்டுக்கு ராத்திரி லேட்டா வந்துட்டு அதுக்கப்புறம் எங்க சார் காலையில எழுந்து பஸ்ஸை பிடிச்சி இல்லை ட்ரெயினை பிடிச்சி ஆஃபீஸ் போனோம், திரும்பி வரணும்னும் போது எப்ப கோவிலுக்கு போக முடியும் சொல்லுங்க. அதனால இது எப்படி சார் ஒரு குறையா எங்க மேல சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கலாம். கரெக்டு. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, சில பேருக்கு வந்து சினிமாவில் ஆர்வம் இருக்கலாம். அப்போ வந்து ஒரு சினிமாவுக்கு போனோம் அப்படின்னா மற்ற வேலைகளை எல்லாம் எப்படியாவது சுருக்க முடிச்சுட்டு இல்லை ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கு நம்ம போறோம் இல்லையா? இல்ல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்கு, மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போகின்றோம். இவ்வளோ ஏங்க, ஒரு கல்யாணம், காட்சி, விசேஷம், ஒரு பத்திரிகை வந்திருக்கு, ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க அப்படின்னா எப்படியாவது அது 6 மணிக்கு ரிசப்ஷனா அப்போ முன்னாடியே போயிடணும் அப்படின்ட்டு கிளம்பி போறோம் இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் நம்மளால மற்ற பிரச்சனைகளை ஒதுக்கி வைக்க முடிகின்றது. ஆனா கோயிலுக்கு போனோன்னும் போது அப்ப மட்டும்தான் இந்த பிரச்சனை நமக்கு பெருசா சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்தது ஆன்மீகம் அப்படின்னா அது வயசானவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற கருத்து எப்படி வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த இளமையில் யாராவது வந்து பக்தி அதிகமா இருந்தாங்கன்னா அவங்கள கிண்டல் பண்றது, இது சினிமாக்கள்ல நம்ம நிறைய பார்த்திருக்கோம். மேபி அதுல இருந்து அப்படியே காப்பி அடிச்சாங்களா என்ன அப்படின்றதும் தெரியல. அவன் பார் பழம் மாதிரி இருக்கான் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அப்ப இளமைனா அவன் வந்து ஆன்மீகம் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு. ஆன்மீகம் அப்படின்னா வெறும் பக்தி சாமி கும்பிடுறது மட்டும்தான் அப்படின்னு நம்ம தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம சனாதன தர்மம்னு சொல்றோம். தர்மம் அப்படின்றது வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்ற நெறிமுறைகள். சட்டம் வேற, தர்மம் வேற. சார் இந்த தர்மத்தை எதுக்கு கடைபிடிக்கணும் அப்படின்னா அப்பதாங்க வந்து சமுதாயம் சரியாக நடக்க முடியும். இப்போ பெத்தவங்க அவங்க வந்து குழந்தைய கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி படிச்சு ஒரு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணத்தை பண்ணி அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த பசங்க பெரியவங்கள் ஆன பிறகு பெத்தவங்க வயதானவர்கள் ஆகி விடுகின்றார்கள். ஸோ அந்த நேரத்துல சம்பாதிக்க முடியாது, உடல் உபாதைகள் வேற நிறைய வரும். ஏன்னா அந்த காலத்துல இருக்கவங்க மாதிரி எல்லாம் வந்து இந்த காலத்துல எல்லாரும் திடகாத்திரமா இருக்கிறது இல்லைங்க. அப்போ அவங்கள பார்த்துக்க வேண்டியது பசங்களோட கடமை.
இதுதான் நமது தர்மம்னு சொல்றோம். இதுவும் ஒரு தர்மம் தான். ஏன்னா அவங்க தானே உன்னை வளர்த்து ஆளாக்கினது. அப்ப அவங்கள வந்து அவங்க வயசான காலத்துல அவங்களுக்கு தேவைப்படும் போது பாத்துக்க வேண்டியது உன்னுடைய கடமை இல்லையா? இதையும் நாம் தர்மம் அப்படின்னு தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். ஆனால் அதையெல்லாம் வந்து இப்போ ஒதுக்க தள்ளி விட்டதனால தான் சட்டம் போட வேண்டியதாக இருக்கின்றது. புரியுதுங்களா? பெத்தவங்களை பராமரிக்கல அப்படின்னா சட்டம் வந்து கதவை தட்டும். இப்போ கேக்குறாங்க இல்லையா, நான் எதுக்கு, நான் நல்லவனா இருக்கேன், அப்புறம் எதுக்கு நான் வந்து ஆன்மீகத்துல பக்தி மார்க்கத்துல போனோம் அப்படின்னு. சரி, இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். சமீபத்துல பாத்தீங்கன்னா சென்னையில ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தாங்க. 2 வீலர் 50 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன், கார்லாம் 60 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். இந்த ஸ்பீடுக்கு மேல போகக்கூடாது அப்படின்னு. இப்போ யாராவது ஒரு கேள்வி கேட்டா, பாருங்க சார், நான் வந்து 1.5 கோடி ரூபா போட்டு ஒரு கார் வாங்கி வச்சிருக்கேன், இதுல வந்து பிரேக் எல்லாம் பக்காவா இருக்கு, அப்படி அமைக்கினா சக்குன்னு நிற்கும், ஏபிஎஸ்லாம் இருக்குது, இன்னும் என்னென்னவோ இருக்குது, அது சென்சார் இருக்குது, முன்னாடி இருக்குது, பின்னாடி இருக்குது, சைட்ல இருக்குது, ரொம்ப அட்வான்ஸ்டு கார் இது. எனக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, நான் ரொம்ப நல்லா டிரைவ் பண்ணுவேன், இத்தனை வருஷமா நான் வந்து வண்டி ஓட்டின்னு இருக்கிறேன், என்னுடைய கண் பார்வை அது ரொம்ப கூர்மையாக இருக்கின்றது, என்னுடைய ரெஃப்ளெக்ஸ் இது ரொம்ப ஷார்ப்பா இருக்கு, அண்டு நான் கார் ஓட்டும் போது இந்த ஃபோன் பேசுறது இல்லை பாட்டு கேட்கறது அதெல்லாம் பண்ண மாட்டேன், கவனமா நான் கார் ஓட்டுவேன். 1.5 கோடி ரூபா கொடுத்து காரை வாங்கி அது 200 கிலோமீட்டர் 240 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறதுக்கு கெப்பாசிட்டின்னும் போது என்ன போயிட்டு நீங்க இந்த 60 கிலோமீட்டருக்குள்ள போனோம் அப்படின்னு சொன்னா இது சரி வருமா இப்படின்னு கேட்டா, இந்த பாருப்பா, நீ மட்டும் இப்படி இருந்தா போராது, ஏகப்பட்ட விஷயங்களை ஒரு ஃபேக்டரா எடுத்துட்டு தான் இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதனால எல்லாருக்கும் தேவையான மாதிரி தான் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதை நான் மட்டும் ஏத்துக்க மாட்டேன், நான் இப்படி இருக்கேன் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொன்னா அது சரி வராது. இப்போ இது புரியுது இல்லையா? எப்படி ஜிம்முக்கு போனா நம்ம உடம்பு பலமாகிறதோ அந்த மாதிரி ஆன்மீகம் அப்படின்றது நமது மனதை பக்குவப்படுத்தக்கூடிய, வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆன்மீகம் அப்படின்றது இன்னைக்கு எல்லாரும் சொல்ற மாதிரி நம்பிக்கை சார்ந்தது. அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா நம்மால இந்த உலகத்துல எதையும் சாதிக்க முடியாது. ஒத்துக்கிறீங்களா? அப்ப அந்த நம்பிக்கை ஒண்ணு தன்னம்பிக்கை நமக்கு உள்ளுக்குள்ளேயே இருக்குது. ஆனா எல்லா நேரங்களிலும் அந்த தன்னம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு கை கொடுக்காது. சில நேரங்கள்ல எதிர்ப்பு அதிகமாக இருக்கும் பொழுது, இல்ல வந்து சோதனைகள், போராட்டங்கள் இதெல்லாம் வந்து உங்களை சோர்வடைய செய்யும் போது வெறும் தன்னம்பிக்கையை மட்டுமே வச்சு வெற்றி பெறுவது, அதை மீண்டு வருவது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். முடியாதுன்னா நான் சொல்லலை, பட் கொஞ்சம் கஷ்டம். அந்த மாதிரி நேரத்துலதான் இந்த நம்பிக்கை என்பது நமக்கு தேவைப்படுகின்றது. அடுத்தது, நல்லவனா இருக்கேன் அப்படின்னு சொல்றோம். அந்த நல்லவனா இருக்கணும் அப்படின்னு சொல்வதற்குத்தான் ஆன்மீகம்.
அதனால ஆன்மீகம்னா அந்த பழம் அப்படின்னு கிண்டல் பண்றதை தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. இளைஞர்கள் அவங்க வந்து ஆன்மீகம் பக்கம் திரும்புவதற்கு நாம தான் வந்து ஒரு முக்கிய ஃபேக்டரா இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் ஒரு தடவை at the cost of repetition நான் சொல்றேன். பசங்களை வந்து நான் கோயிலுக்கு போனேன்டா, என்னால் அவ்வளோ தூரம் நடக்க முடியாது, என்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணு அப்படின்னு ஆரம்பிங்க. இல்லைப்பா எனக்கு வேலை இருக்குப்பா, டயர்டா இருக்குப்பா அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா, சரி விடு நான் நடந்தே போறேன் அப்படின்னும் போது அப்ப நிச்சயமா நம்ம பசங்க வருவாங்க, ஐயோ பாவம் அப்பா அம்மா நடந்து போறாங்களே, அவங்கள கொண்டு போய் டிராப் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த பிக்கப், கோயிலுக்கு போனா எப்படியும் ஒரு குறைஞ்சது 10-15 நிமிஷமாவது நம்ம அங்க இருக்கணும். திரும்பி எப்படி வருவேன்? நீ போடா நான் நடந்து வரேன். அப்போ இதுக்காகவாது வெயிட் பண்ணி நான் உன்னை திருப்பி கொண்டு போறேன் அப்படின்மா. சரி எதுக்கு வெளில நிக்கிற, வண்டியை ஓரமா நிறுத்திட்டு உள்ள வா. இப்படியெல்லாம் தான் நாம் பழக்க வேண்டும். அடுத்தது ஆன்மீகம்னா வயசானவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முதல்ல மாற்ற வேண்டும். எல்லாருக்கும் ஆன்மீகம் தேவை, அந்த பக்தி அப்படின்றது எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றத சின்ன வயசுல இருந்தே நம்ம குழந்தைகளுக்கு நாம கற்றுத்தர வேண்டும். இப்போ பெத்தவங்களை பசங்க பாத்துக்கணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்துக்கிறாங்க. கூடிய விரைவிலேயே பெத்தவங்க பசங்களை பாத்துக்கணும் அப்படின்னு கூட ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டிய அவசியம் வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம், பிள்ளைகளை சரியா கவனிக்கிறது கிடையாது, அந்த மாதிரி செய்திகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? அப்ப இதுக்கும் சட்டம் கொண்டு வரணும் போல இருக்கு. இதுதானங்க தர்மம். தர்மம் அப்படின்றத விட இதுதான் வந்து இயற்கை. ஒரு தாய் தந்தை, இப்போ விலங்குகள்ல வந்து தாய் மட்டும் தாங்க வந்து குட்டிகளை பாதுகாக்கின்றது. ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாம். ஆனா மனித இனம் நாம எப்ப வந்து ஒரு சமூகமா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சோமோ அப்பல இருந்து தாய் தந்தை அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டும். இதுதான் இயற்கை, இதுதான் கடமை. ஆனா இத கூட இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா சரிவர செய்யாமல் தவறுகின்றோமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருகின்றது. ஏன்னா தர்மம் குலைந்ததென்றால் அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது சமூகத்தை. சரி, இன்றைக்கு thiruppavai 15வது பாசுரம் ஸ்ரீ அவர்களது குரல்.
எல்லை இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ, எல்லை இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின்னங்கமிழ் போதர்கின்றேன். எல்லை இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின்னங்கமிழ் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரேதும், உன் கட்டுரைகள் பள்ளை உன் வாயரேதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் பொந்தன்னிகொள். ஒல்லை நீ போதாய் உனக்கென வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் பொந்தன்னிகொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடலொரம் பாவாய். வல்லானை மாயனை பாடலொரம் பாவாய்.
இந்த பாசுரத்துல தோழிகள் உள்ளிருக்கும் தோழியை பார்த்து பாடுகிறார்கள். என் தோழியே, நாங்கெல்லாம் உனக்காக இவ்வளோ நேரமா காத்துட்டு இருந்தோம், இப்படியெல்லாம் உன்னை அழைத்தும் நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே அப்படின்றாங்க. அப்போ அந்த உள்ள இருக்கிற தோழி பதில் சொல்கிறாளாம். அதுவும் எப்படி? கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், தோ வந்துடுறேன் அப்படின்னு இருக்கா. அப்போ இந்த தோழிகள் உள்ள இருக்கும் தோழிக்கு பதில் சொல்கிறார்கள். உன்னுடைய வார்த்தையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுமா, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இப்ப எங்க கிட்ட கோச்சுக்காத அப்படின்றியே அப்படின்னு இவர்களும் பதில் சொல்கின்றனர். அப்ப உள்ள இருக்கும் தோழி சொல்றா, சரி சரி, எனக்கு பேச தெரியல, நீங்களே வந்து பேச்சுல திறமசாலிகளா இருந்துட்டு போங்க, நான் ஏமாத்துக்காரியாவே இருந்துட்டு போறேன் அப்படின்றா. அப்போ வெளியில இருக்கும் தோழிகள் கூறுகின்றார்கள், ஏமா நாங்கெல்லாம் முன்னாடியே எழுந்து உனக்காக காத்திருக்கணும் அப்படின்னா எங்க கிட்ட இல்லாத சிறப்பு உன்கிட்ட இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ உள்ள இருக்கும் தோழி அவளும் விட மாட்டேங்கிறா. அவ பதில் சொல்றா, என்னவோ நான் மட்டும்தான் எழுந்துக்காத மாதிரி பேசுறீங்க, எல்லாரும் எழுந்து வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறா. அப்போ வெளியிலே குழுமி இருக்கும் தோழிகள் அவங்க சொல்றாங்க, அதுக்கு என்னம்மா, நீயே வெளியில வந்து பாரு, அந்த வலிமை பொருந்திய குவலய பீடம் அப்படின்ற யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்ட அந்த மாயக்கண்ணன் அவனை போற்றி பாட நீ எழுந்து வா என்று அழைக்கின்றார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.